உருகி மனம் தானிளையே முருகன் துணை கேட்பவர்க்கு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6வது வார வெற்றிலை தீபம் தாங்க நம்ம வீட்டில் நல்லபடியாக ரொம்ப அமோகமாக நடந்ததுங்க. பால், தயிர், பன்னீர் அபிஷேகத்தால் நம்ம முருகரை பார்த்திங்கன்னா நான் அடிக்கடி வெளியிலலாம் எடுக்க மாட்டேன். அவரை வந்து ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுருப்பேன். விசாகம் வந்தது இல்லைங்களா முருகரோட பர்த்டேக்கு, அதுக்கு எடுத்தது. அதுக்கப்புறம் தைப்பூசம், அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டேயில் மட்டும்தான் நான் எடுப்பேன். மற்றபடி எதுக்குமே எடுக்க மாட்டேன் அவரை. ஸோ அதனால தான் இன்றைக்கி ரொம்ப அழகாக அவருக்கு சாம்பிராணி எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வீடு ஃபுல்லாக 6 மணிக்கே விளக்கு ஏற்றிட்டேன். 5:30க்கெல்லாம் விளக்கு ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து டைம் வந்து 8 to 9 தான் ஒரே நேரத்தில் ஏற்றுற மாதிரி. எனக்கு 5 வாரமும் அப்படி தான் கண்டினியூ பண்ணிட்டு வரேன். மறுபடியும் எதுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் தனியாக படமெல்லாம் எடுத்து வச்சுருந்துட்டு எல்லாமே செட் பண்ணி வச்ச நேரம் கடைசியில் பாருங்கள், வெற்றிலையே நான் வாங்கவே இல்லை. வாங்கியிருந்தேன், சாட்டர்டேவே வாங்கிட்டேன். பட் அது எங்கே வச்சேன்றதை தெரியல எனக்கு. அப்புறம் அது ஒரு பேப்பரில் மடித்து தான் கொடுத்துருந்தாங்க, கிடைக்கவே இல்லை. எல்லாமே செட் பண்ணிவிட்டு இப்போ நான் பாப்பாவை தூக்கிட்டும் வெளியில் போக முடியாது, நானும் தனியாகவும் போக முடியாது, பையனும் டியூஷன் போயிட்டான். ரொம்பவும் ஒரு கிரிட்டிக்கல் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வேறு யார்கிட்டேயும் கேட்கவும் முடியாது. இங்கே நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறதால யார்கிட்டயும் கேட்கவும் முடியாது. வெற்றிலை யாரும் அந்தளவுக்கு வாங்கி வைக்கிற மாதிரி இல்லை இல்லைங்களா. என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சுட்டே டேய் என்ன பண்ணுறதுன்னு ஒரு தெரியாமல் ஒரு சூழ்நிலை உட்காந்துட்டு இருந்தேன். நீ தான்ப்பா பண்ணணும், எனக்கு தெரியல என்ன ஆப்ஷன். எனக்கு அந்த நேரத்துக்கு சட்டுன்னு யோசிக்கவும் முடியல. யாருக்கு கால் பண்ணி வாங்கிட்டு வர்றது, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணால் ஒரு வெத்தலைக்காகலாம் வரமாட்டாங்க, எப்படியும் மினிமம் ஒரு 500ஆவது வாங்கணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். என்ன பண்ண, சட்டுன்னு நம்ம ரெடியாக தானே இருக்கோம் அப்படின்ட்டு பாப்பாவை தூக்கிட்டு ஆட்டோ புக் பண்ணிவிட்டு கிளம்பி போயிட்டேன். பாப்பா தூங்கிட்டே தான் இருந்தா. ஆட்டோ புக் பண்ணிவிட்டு இங்கேருந்து கொஞ்சம் நம்ம வீட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட போகணும். போயிட்டு வெத்திலை வாங்கிட்டு 10 ரூபாய்க்கு தாங்க வாங்க, அதுக்காக ஒரு 150 ரூபாய் செலவு பண்ணிவிட்டு போயிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நம்மளுக்கு ஏகப்பட்ட தடுங்கள் நம்மளுக்கு வரும். வந்தாலும் அதை தடை இல்லாமல் நாம் செய்யணும். நம்ம லைஃப்லேயும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தடுங்கலுன்றது ஏற்படுங்க. நல்லதுலேயும் சரி கெட்டதுலேயும் சரி ஏற்படும். அந்த தடைகளெல்லாம் மீறி நம்ம செய்கிறது தாங்க, அதுதாங்க சாதனைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த சாதனையை நான் பண்ணிட்டேங்க. இது சிம்பிள் விஷயந்தான், இருந்தாலும் அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். பாருங்கள், எல்லாமே பண்ணிவிட்டு அந்த வெத்தலையில் இல்லாமல் ஒரு விஷயம் எப்படிங்க நடக்கும். வெற்றிலை தீபத்துக்காக தான் நான் பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணது. இப்போ வெத்திலையவே மறந்துட்டா எப்படி அப்படின்ட்டு சீக்கிரம் கடகடன்னு போயிட்டு வெத்திலை கிடச்ச வரைக்கும் வாங்கிட்டு வந்து பழம் கூட வாங்கி வச்சுட்டேன், எல்லாம் வாங்கிட்டேன். அந்த வெத்தலையை வாங்கிட்டேன்ற ஒரு அசால்ட்டில் இருந்துட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் எப்படியோ ஃபைனலி போய் வாங்கிட்டு வந்து சாமிக்கும் எல்லாமே அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு சாமியை அலங்காரம் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டு முருகர் எப்படி இருக்காருன்ட்டு சொல்லுங்கள். நான் அவரை அடிக்கடி வெளியிலலாம் எடுக்க மாட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஏதாவது ஃபெஸ்டிவலுக்கு மட்டும்தான் எடுப்பேன். அவருக்கு கூடிய சீக்கிரம் அவருடைய அருளால் அவர் எனக்கு கொடுத்தாருனா கண்டிப்பாக வள்ளியும் தெய்வானையும் வாங்கி வைக்கணும்னு எனக்குள்ளே ரொம்ப நாள் ஆசை இருக்குது. வாங்கி கண்டிப்பாக வைக்கணும். அதே மாதிரி நம்ம தாய் வராகி அம்மனை வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு. நம்ம வீட்டில் வந்து படமாக வந்து அவங்க வந்து 4 வருஷம் ஆகுது, 4-5 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. பட் அவங்க வந்து ஒரு சிலையாக உருவாக்கி நம்ம வீட்டில் வைக்கணும்னு ஆசை. கூடிய சீக்கிரம் நடக்கும்னு பார்க்குறேன். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த முருகர் வந்து நானாக பண்ணது தான் நம்ம பாப்பாவை வச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.